வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். நான்காம் மாடிக்கு அழைக்கப்பட்டிருக்கும் பிள்ளையான். பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைத்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அறிவிக்கின்றார். முன்னாள் இராஜாங்க அமைச்சர் இன்று காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் அளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகியிருக்கின்றார். ஈஸ்டர் தாக்குதல் சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேற்கொண்ட விசேட விசாரணையின் பிரகாரம் வாக்குமூலம் பெறுவதற்கு முன்னாள் இராஜாங்க அமைச்சருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. சனல்வோ தொலைக்காட்சியில் வெளியான பிள்ளையானின் செயலராக பணியாற்றிய அசாத் மௌலானா என்ற முகமது மிஹால் முகமது ஹப்சாரின் நேர்காணல் தொடர்பான சர்ச்சைக்குரிய விடயங்கள் குற்றவியல் சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள சதி உட்பட பல குற்றச்சாட்டுகளின் கீழ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணை ஆரம்பித்துள்ளனர். இந்த விசாரணை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் கோட்ட நீதிமன்றத்தில் உண்மைகளை அறிக்கை செய்துள்ளனர். காதல் தோல்வியினால் விபரீத முடிவெடுத்த இளம் யுவதி உயிரிழப்பு. மொனராகலை இளைஞர் கிராமத்தில் வசிக்கும் முன்பள்ளி ஆசிரியர் ஒருவர் காதல் உறவு முறிவின் காரணமாக தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக மொனராகலை போலீசார் அறிவிக்கின்றனர். மொனராகலை நக்கல இளைஞர் கிராமத்தில் வசித்து வந்த நக்கலவத்தை பாரதி முன்பள்ளி தலைமை ஆசிரியராக ராமச்சந்திரன் இந்திராதேவி வயது இருபத்தி ஒன்பது என்பவரே உயிரிழந்திருக்கின்றார். காதல் முறிவின் காரணமாக தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல்கட்ட விசாரணைகள் தெரிய வருகின்றன. மொனராகலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நகைக்கடைக்குள் துப்பாக்கியினால் சுட்டு நாற்பதாயிரம் ரூபாய் கொள்ளையடித்தவருக்கு ஆயுள் தண்டனை. நகைக்கடையில் கொள்ளையடித்து அதன் ஊழியர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய குற்றச்சாட்டில் குற்றவாளியாக காணப்படும் ஒருவருக்கு கொழும்பு நீதிமன்றம் ஆயுள் தண்டனை வழங்கியிருக்கின்றது. தண்டனையுடன் சேர்த்து சம்பவத்தின் போது குற்றம் சாட்டப்பட்டவர் துப்பாக்கிச்சூடு நடத்தி காயமடைந்து பாதிக்கப்பட்ட ஊழியருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கவும் உத்தரவு வழங்கப்படுகின்றது. நீண்ட வழக்கு விசாரணையின் பின்னர் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எதிராக குற்றச்சாட்டுகளின் நியாயமான சந்தேகங்களுக்கு அப்பால் நிரூபிக்க அரசு தரப்பால் முடிந்தது என்று கொழும்பு நீதிமன்றம் அறிவிக்கின்றது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் ஏழாம் திகதி நகைக்கடையில் கொள்ளையடித்து அதன் ஊழியரை துப்பாக்கியினால் சுட்டதன் அடிப்படையில் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எதிராக சட்டம் அதிபர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தனர். விபத்தொன்றில் இளம் குடும்ப பெண் ஒருவருக்கு நேர்ந்த பரிதாபம். இன்றைய தினம் காலை இடம்பெற்ற விபத்தொன்றில் இளம் குடும்ப பெண் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றார். களுத்துறை கோணப பிரதேசத்தில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்திருப்பதுடன் கணவன் மற்றும் பிள்ளைகள் படுகாயமுற்ற நிலையில் வைத்தியசாலையில் அனுமதி. பொதுத் தேர்தலில் வாக்களிப்பதற்காக தனது இரண்டு பிள்ளைகள் மனைவியுடன் கிராமத்துக்கு முச்சக்கர வண்டியில் சென்று கொண்டிருந்த போது லொரியுடன் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது.
மித்தனிய பகுதியைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தாயான சம்பிகா உதயங்கனி என்ற முப்பத்தி நான்கு வயதான பெண்ணை விபத்தில் உயிரிழந்திருக்கின்றார். கணவன் மற்றும் அவருடைய ஏழு மற்றும் நான்கு வயதுடைய மகள் ஆகியோர் படுகாயமடைந்த நிலையில் களுபவுல போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குடும்பத்தை ஏற்றிச் சென்ற முச்சக்கர வண்டி கெஸ்பேவில் இருந்து ஹொரண நோக்கி சென்றிருந்த போது இந்த விபத்து இடம்பெறுகின்றது. சாரதிகள் இருவரும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்தியமை முதல்கட்ட விபத்துக்கு காரணம் என்று போலீசார் கண்டறிந்துள்ளனர். ஓடும் ரயிலில் செல்ஃபி எடுக்க முயன்றவர் உயிரிழப்பு, இருவர் படுகாயம். ஓடும் ரயிலில் செல்ஃபி எடுக்க முயன்ற கொரியா சுற்றுலா பயணி ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றார். இரவு பதுளை நோக்கி செல்லும் உடரட்ட மினிக்கே விரைவு ரயிலில் பயணித்த வெளிநாட்டவர் ஹப்புத்தொலை புகையிரத நிலையத்துக்கு அருகில் ரயில் வாயில் படியில் தொங்கியவாறு செல்ஃபி எடுக்க முற்பட்டிருக்கின்றார். புகையிரதம் எல்லையில் இருக்கும் இரும்பு கம்பத்தில் மோதியிருக்கின்றது. காயமடைந்த சுற்றுலா பயணி தியத்தலாவ வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு மிகவும் ஆபத்தான நிலையில் பதுளை போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். கொரியா சுற்றுலா பயணியின் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டதாக பதுளை போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவின் சிரேச வைத்திய அதிகாரி உறுதிப்படுத்தியிருந்தார். ஹப்புத்தொலையில் நிறுத்தப்பட்ட ரயிலிருந்து இறங்கி மேடையில் நின்று செல்ஃபி எடுத்துக்கொண்டு மீள புறப்பட்ட ரயில் ஏற முயன்றிருக்கின்றார். அப்போது ரயிலிருந்து தவறி விழுந்து காலில் பலத்த காயமடைந்திருக்கின்றனர் இருவர். ரிசாட் பதுதீனுக்கு எதிராக தாக்குதல் நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு கோரிக்கை. அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிசாட் பதுதீன் அவரது ஆதரவாளர்கள் வாகனங்கள் மற்றும் ஆதரவாளர்களும் காதர் மஸ்தான் ஆதரவாளர்களினால் கடந்த திங்கட்கிழமை இரவு கடுமையாக தாக்கப்பட்டுள்ளார். இந்த அசம்பாவிதங்கள் சம்பந்தமாக ரிசாட் பதுதீன் அவர்களினால் போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டும் இதுவரை இந்த விடயம் தொடர்பில் வவுனியா போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. ஐக்கிய மக்கள் கூட்டணி கட்சியின் சட்டத்தரணி என்ற வகையில் இந்த விடயத்தை பதில் போலீஸ் மா அதிபரின் விசேட கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். உரிய நடவடிக்கை மேற்கொண்டு சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தப்படுகின்றது. இந்த சம்பவத்தில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தான் அவரது ஆதரவாளர்கள் தாக்குதலில் ஈடுபட்ட சம்பவம் தொடர்பான நேரடி வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களில் வைரலாகிக் கொண்டிருக்கின்றன. இந்த தாக்குதலில் ரிசாட் பதுதீன் ஆதரவாளர்கள் மற்றும் வாகனங்கள் அடித்து சேதமாக்கப்பட்டிருப்பதுடன் ரிசாட் பதுதீன் ஆதரவாளர்கள் மூன்று பேர் காயங்களுக்கு இலக்காகி இருக்கின்றனர். மசாஜ் செய்ய போன வைத்தியருக்கு பேரதிர்ச்சி. மசாஜ் செய்வதாக கூறி வைத்தியர் ஒருவரை ஏமாற்றி கத்தியை காட்டி மிரட்டி பத்து லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையிட்டு சென்ற சம்பவம் தொடர்பில் பெண் உட்பட ஆறு பேர் கைது செய்யப்பட்டனர்.
வைத்தியசாலை ஒன்றில் பணிபுரியும் வைத்தியர் ஒருவருடன் தொடர்பு கொண்ட பெண் ஒருவர் மசாஜ் சேவை பெற்றுக்கொள்ள பம்பலப்பட்டி பிரதேசத்தில் இருக்கும் தொடர்மாடி குடியிருப்பு ஒன்றுக்கு வருமாறு அழைத்துள்ளார். இதையடுத்து வைத்தியர் தொடர்மாடி குடியிருப்பின் அறையொன்றுக்கு நுழைந்துள்ளார். அறையில் மறைந்திருந்த சந்தேக நபர்கள் சிலர் வைத்தியரை தாக்கி நிர்வாணமாக்கி அதனை காணொலியாக படமெடுத்து கத்தியை காட்டி மிரட்டி வைத்தியரின் வங்கிக் கணக்கிலிருந்த பத்து லட்சம் ரூபாய் பணத்தை மற்றொரு வங்கிக் கணக்குக்கு வைப்பு செய்துள்ளனர். சந்தேக நபர்கள் வைத்தியரின் பணப்பையிலிருந்த பதினைந்தாயிரம் ரூபாய் பணத்தையும் கொள்ளையிட்டு சென்றுள்ளனர். வைத்தியர் இது தொடர்பில் பம்பலப்பட்டி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கினார். போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் சம்பவத்துடன் தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்கள் முச்சக்கர வண்டியுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நாற்பத்தி நான்கு மற்றும் நாற்பத்தி மூன்று வயதான பிலியந்தலை பிரதேசத்தினைச் சேர்ந்தவர்கள். கைது செய்யப்பட்டவர்களில் பத்தொன்பது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்று வயதுடைய ரத்மலானை பகுதியினைச் சேர்ந்தவர்களும் உள்ளடக்கம். பதினைந்து ஊழல் சம்பவங்கள் தொடர்பில் விசாரணை. கடந்த காலங்களில் இடம்பெற்றதாக கூறப்படும் பதினைந்து மோசடி மற்றும் ஊழல் சம்பவங்கள் தொடர்பில் விசாரணை ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிவிக்கின்றது. இது தொடர்பாக மூவாயிரத்தி நாற்பது முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டிருப்பதாக அதன் தலைவர் கோசல விக்ரமசிங்க அறிவிக்கின்றார். சிறப்பு பிரிவுக்கு மூவாயிரத்தி நாற்பது முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டிருந்தது. அன்றாட தீர்வுகளை வழங்கக்கூடிய ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நான்கு முறைப்பாடுகள் இருக்கின்றன. உள்ளக கணக்காய்வு செயல்முறையின் அடிப்படையில் பெறப்பட்ட தகவலின் அடிப்படையில் சிறப்பு மோசடி ஊழல் நடந்ததா என்பதை கண்டறிய பதினைந்து சிறப்பு விசாரணையை நாங்கள் தேர்ந்தெடுக்கின்றோம். அவற்றில் மூன்று தற்பொழுது முறையான தணிக்கைக்கு உட்பட்டுள்ளன. இன்னும் சில வெளியில் ஊடகங்களில் விவாதிக்கப்பட்டு இருப்பதாகவும் அதற்கான தகவல்கள் எடுத்து வருவதாகவும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிவிக்கின்றது. என்னுடைய அனுமதிகள் இன்றி எனக்கே தெரியாமல் என் பெயரை வேட்பாளர் பட்டியலில் இணைத்திருப்பதாக பெண் ஒருவர் தேர்தல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு. நடைபெற இருக்கும் பாராளுமன்ற தேர்தலில் யாழ் மாவட்ட தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிடும் சுயேட்சை குழு ஒன்று தனக்கு தெரியாமல் தன்னுடைய பெயரை வேட்பாளர் பட்டியலில் குறிப்பிட்டதாக பெண் ஒருவர் தேர்தல் ஆணைக்குழுவிடம் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். யாழ்ப்பாணம் உதவி தேர்தல் ஆணையரிடம் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருப்பதுடன் சுயேட்சை குழு ஒன்று தன்னுடைய அனுமதியின்றி வேட்பாளர் பட்டியலில் எனது பெயரை குறிப்பிட்டிருப்பதுடன் இதுவரை காலமும் எனக்கு இந்த விடயம் தெரிய வரவில்லை. மாணவியொருவர் எனக்கு தொலைபேசி அழைப்பினை எடுத்து தேர்தலில் போட்டியிடுகின்றீர்களா என்று வினவிய போது பெயர் வேட்பாளர் பட்டியல் வந்திருந்தமை தெரிய வருகின்றது. அதனை உறுதிப்படுத்திக் கொள்ள யாழ் மாவட்ட தேர்தல் திணைக்கள அலுவலகத்துக்கு என்னுடைய பெயர்தான் என்பதை உறுதிப்படுத்துவதற்கு அனுமதியின்றி எனது பெயரை வேட்பாளர் பட்டியலில் சுயேட்சை குழு தலைவர் உள்ளடக்கியிருப்பதாக வாக்குமூலம் வழங்கியிருக்கின்றார். அது தொடர்பில் யாழ் மாவட்ட உதவி தேர்தல் ஆணையரிடம் எழுத்து மூலம் முறையிட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது.
டிக்டாக் இணையதளம் ஊடாக ஏற்பட்ட பழக்கத்தினால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட மாணவி இலங்கையில் பதிவான சம்பவம். டிக்டாக் இணையதளம் ஊடாக அறிந்து கொண்ட அனுராதபுரம் அலியாபத்து பிரதேசத்தினைச் சேர்ந்த பதினான்கு வயதுடைய பாடசாலை மாணவியை ரத்தனபுரி பிரதேசத்தினைச் சேர்ந்த இளைஞன் ஒருவன் பாலியல் வன்கொடுமை செய்துள்ளதை போலீசார் அறிவித்துள்ளனர். குறித்த மாணவி பாடசாலைக்கு வராமல் இளைஞர் ஒருவருடன் சென்றுவிட்டு மறுநாள் பாடசாலைக்கு வந்ததாக அதிபர் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. டிக்டாக் இணையதளம் ஊடாக அறிந்து கொண்ட இளைஞனுடன் மாணவி காதல் உறவில் ஈடுபட்டு வந்ததுடன் அவருடைய நிர்வாண புகைப்படங்களையும் இளைஞனுக்கு அனுப்பி வைத்துள்ளார். குறித்த புகைப்படங்கள் முகப்பத்தகத்துக்கு வெளியிடுவதாக கூறி அச்சுறுத்திய இளைஞன் மாணவியை குருநாகல் பகுதிக்கு வரவழைத்து பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாடு பூராகவும் வாக்களிப்பு நிலையங்கள் தயார் நிலையில். பதுளையில் ஐநூற்றி முப்பது வாக்களிப்பு நிலையங்கள், ஏழு லட்சத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பேர் வாக்களிப்பதற்கு தகுதி. ஒன்பது ஆசனங்களுக்காக இருநூற்றி நாற்பது வேட்பாளர்கள் போட்டி. இதே நேரத்தில் பன்னிரண்டு வாக்களிப்பு நிலையங்களுடன் யாழ்ப்பாணத்தில் இடமாற்றம். யாழ் தேர்தல் மாவட்டத்தில் பன்னிரண்டு வாக்களிப்பு நிலையங்கள் புதிய இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளன என்று யாழ் மாவட்ட அரசு அதிபரும் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலருமான மருதலிங்கம் பிரதீபன் அறிவிக்கின்றார். கடந்த காலங்களில் வாக்களிப்பு நிலையங்களாக இயங்கிய பனிரெண்டு நிலையங்கள் இவ்வாறு மாற்றப்பட்டுள்ளன. இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபா, கனேடியன் டாலர் இருநூற்றி பதினான்கு ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி முன்னூற்றி பதினேழு ரூபா, சிங்கப்பூர் டாலர் இருநூற்றி இருபத்தி மூன்று ரூபா, ஸ்டீலிங் பவுன் முன்னூற்றி எண்பது ரூபா, சுவிஸ் பிராங்க் முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் இருநூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் எழுநூற்றி எழுபத்தி ஆறு ரூபா, குவைத் தினார் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒரு ரூபா, ஓமான் ரியால் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபா, கட்டார் ரியால் எண்பது ரூபா, சவுதி அரேபியா ரியால் எழுபத்தி ஏழு ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் எழுபத்தி ஒன்பது ரூபா. நாடு பூராகவும் தேர்தல்களை மையப்படுத்தி வாக்குப்பெட்டிகள் கொண்டு செல்லும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. போலீசாரின் விசேட நடவடிக்கைகளின் அடிப்படையில் வாக்குப்பெட்டிகள் கொண்டு செல்லும் நடவடிக்கைகள் ஆரம்பம். கடந்த பதினேழு வருடங்களாக அமைக்கப்பட்டிருந்த வீதிச் சோதனை சாவடி அகற்றப்பட்டது. ஆனையிறவு சோதனை சாவடி அகற்றப்பட்டது. கிளிநொச்சி ஆனையிறவில் கடந்த பதினேழு வருடங்களாக அமைக்கப்பட்ட சோதனை சாவடி அகற்றப்பட்டிருப்பதுடன் யாழ்ப்பாணத்துக்கான ஒரே ஒரு தரவெளியான ஆனையிறவு வரலாற்று காலம் தொட்டு முக்கியத்துவம் பெற்ற இடமாகும்.
இலங்கை சுதந்திரம் அடைந்த பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு தொடக்கம் இந்த பகுதியில் இராணுவ முகாம் அமைக்கப்பட்டு சோதனைச் சாவடியும் இயங்கி வந்தது. வரலாற்று காலந்தொட்டு போர் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஆனையிறவை இரண்டாயிரம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு கைப்பற்றியது. இதனைத் தொடர்ந்து அங்கிருந்த இராணுவ முகாம் சோதனைச் சாவடியாக அகற்றப்பட்டது. இறுதிப்போர் நடவடிக்கையின் போது ஆனையிறவை இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இராணுவம் மீள கைப்பற்றியது. இதன் பின்னர் கடந்த பதினேழு வருடங்களாக இயங்கி வந்த சோதனைச் சாவடி தற்பொழுது அகற்றப்பட்டுள்ள விடயம் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் யூதர்கள் மீதான தாக்குதல்கள், இதே நேரத்தில் சுற்றுலா தலங்கள் மீதான பயண எச்சரிக்கையை விலக்கியது அமெரிக்க தூதரகம். அறுகம்குடா மற்றும் ஏனைய பகுதிகள் மீது அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி வெளியிட்ட பயண எச்சரிக்கையை இலங்கைக்கான அமெரிக்க தூதரகம் விலகிக் கொண்டது. அமெரிக்க தூதரகம் இதனை உறுதிப்படுத்தியதுடன் அமெரிக்க பிரஜைகள் அனைவரும் இலங்கைக்கான பயண எச்சரிக்கையை மீளாய்வு செய்ய வேண்டும் என்றும் எச்சரிக்கை கடைபிடிக்க வேண்டும் என்றும் சுற்றுச்சூழல் குறித்து தெரிவித்து சந்தேகத்துக்கிடமான நடவடிக்கை குறித்தும் உள்ளூர் அதிகாரிகளுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டு நிற்கின்றனர். நிலைமை சரி இல்லை என்று உணர்ந்தால் அங்கிருந்து வெளியேறுங்கள், எப்போது தொடர்பாடல் வசதிகளை பேணுங்கள், உள்ளூர் பத்திரிகைகள் ஊடகங்களை பயன்படுத்துங்கள் என்று அமெரிக்க தூதரகம் வேண்டுகோள் வைக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் இளம் குடும்பஸ்தர் கிணற்றிலிருந்து சடலமாக மீட்பு. யாழ்ப்பாணம் மயிலங்காடு பகுதியில் தோட்ட கிணற்றிலிருந்து குடும்பஸ்தர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மயிலங்காடு ஏழாலை தெற்கு பகுதியைச் சேர்ந்த சுவாமி பிள்ளை வவி என்ற நாற்பத்தி ஆறு வயதுடையவரை உயிரிழந்திருக்கின்றார். குறித்த நபர் வெளியில் சென்றதாக உறவுகள் தெரிவித்த நிலையில் இரண்டு தினங்களாக அவரை காணாத நிலையில் உறவுகள் தேடுதலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட தேடுதலில் அவரது சடலம் தோட்ட கிணற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறது. அவர் அதிகளவு மது போதையில் கிணற்றுக்குள் வீழ்ந்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிடுகின்றனர். ஈஸ்டர் தாக்குதல் நிலந்த ஜெயவர்தனவுக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணைகள் ஆரம்பம். ஏப்ரல் இருபத்தி ஒன்று பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் அரச புலனாய்வு சேவையின் முன்னாள் பணிப்பாளர் நிலந்த ஜெயவர்தனவுக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக சட்டத்தரணி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் அறிவிக்கின்றார். ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் பரிந்துரைகளுக்கு அமைய நிலந்த ஜெயவர்தனவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு உத்தரவிடக் கோரி விசாரணை ஆரம்பம். நிலந்த ஜெயவர்தன சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி ஜி சுந்தரன் நீதிமன்றத்தில் இதனை அறிவிக்கின்றார். மனுதாரர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி இந்த மனுவில் உள்ள விடயங்களை உறுதிப்படுத்துவதற்கு திகதியொன்றை வழங்குமாறு கோரிக்கை வழங்குகின்றார். நிலந்த ஜெயவர்தன சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி உயர் நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவின் பிரகாரம் தமது சேவை பெறுநருக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணை ஆரம்பிக்கப்பட்டதாக நீதிமன்றத்துக்கு அறிவிக்கின்றார். புள்ளடியை மாத்திரம் பயன்படுத்துமாறு கோரிக்கை. இன்றைய தினம் இடம்பெற இருக்கும் பொதுத் தேர்தலில் வாக்களிக்கும் போது புள்ளடியை மாத்திரம் பயன்படுத்துமாறு தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்க அறிவிக்கின்றார். ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கும் போது ஒன்று, இரண்டு, மூன்று என்ற இலக்கங்கள் அல்லது புள்ளடியை பயன்படுத்துங்கள்.
இன்றைய தினம் இடம்பெற இருக்கும் பொதுத் தேர்தலில் வாக்களிக்கும் போது விருப்பு வாக்குகள் வழங்கும் போதும் புள்ளடியை மாத்திரம் பயன்படுத்த வேண்டாம். எனவே உரிய முறையில் பின்பற்றி அளிக்கும் வாக்கினை செல்லுபடியாகும் வாக்காக வாக்காளர்கள் மாற்ற வேண்டாம் என்று தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்கா அறிவிக்கின்றார். நன்றி.